Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனம் இல்லை திரை அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சான் படம் ரீரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படத்தை பார்த்தோம். அதோடைய திரை அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறதா. இது விமர்சனம் கிடையாது, அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. வருஷம் 2014 அஞ்சான் படம் ரிலீஸ் ஆகுது. அதிலிருந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போனோம்னா சூர்யா வந்து கேரியரில் அழகாக போயிட்டே இருந்தார். அப்போ வந்து வாலியுடைய 1000 பாடல்களை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட்டாங்க. அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு ரஜினி, கமல், சூர்யா, வைரமுத்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபங்க்ஷன். அதில் வாலியோட ஸ்பீச் இருந்தால் நீங்கள் யூடியூப்பில் கூட எடுத்து கேளுங்க. அதில் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். எந்த வியர்வைக்கும், வாலி சொன்னது, எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும் அப்படின்னு வாலி சொல்லியிருப்பார். அது ரொம்ப அற்புதமான கவிதை, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அந்த மேடையிலே சொல்லும்போது சூர்யாவை பற்றி சொல்லும்போது வந்து ஒரு 15, இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு 15 வருடங்களை தன் கையில் வைத்து கொள்ளக்கூடிய வல்லமை சூர்யாவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி வாலி வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். அந்த வார்த்தை நிஜமாக ஆகிறதுக்கான சூழலில் சூர்யா ரொம்ப கரெக்டாக இருந்தாச்சு. அந்த டைமில் தான் அஞ்சான் வந்துச்சு. அதுலேருந்து கொஞ்ச நாள் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு அஞ்சான் வந்துச்சு. அப்போ இண்டஸ்ட்ரியில் ஒரு டாக் ஓடிட்டு இருந்துச்சு, இந்த அஞ்சான் மட்டும் பிளாக் பஸ்டர் ஆகிட்டுனா சூர்யா தாங்க சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு டாக் வந்து ஓடிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு சூர்யாவுடைய மாசு, அவருடைய ஆட்டிடியூட் எல்லாமே படத்தில் அப்படி இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய பேருக்கு பிடிச்ச படமாக இருந்தாலும் கூட ஏனோ அந்த படம் வந்து பயங்கரமாக கிண்டல் செய்யப்பட்டது. அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் நமக்கு தெரியலை. அந்த படம் கிண்டல் செய்யப்பட்டதனாலே வீழ்ந்த படம் அல்ல, வீழ்த்தப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. நேற்று இந்த படத்துடைய ரீ ரிலீஸ் படத்துடைய ப்ரெஸ் மீட்டில் லிங்குசாமி இதை சொல்லியிருந்தார். ட்ரோலில் முதலடி வாங்கினதே நான் தான், நம்ம தான் முதலடி வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, ஏன் இப்போ இந்த ரீ ரிலீஸ், ஏன் இப்போ ஷார்ட் அப்படின்னா, இப்போ வந்து ரீல்ஸ் கண்டென்ட்டை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதிகமாகிட்டாங்க. இப்போ யாரும் டிவி பார்க்குறவங்க யாரும் தேட்டருக்கு வரதில்லை, பெண்கள் டிவி பார்க்குறவங்க யாரும் தேட்டருக்கு வரதில்லை, ஃபோன் பார்க்குற எல்லாரும் தேட்டருக்கு வர்றாங்க. ஃபோன் பார்க்குறது எல்லாருமே இளைஞர்கள் தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு நிமிஷத்தில் எதனாலும் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொன்னால் பிடிக்குது அப்படிங்கிறதுனால முக்கியமாக சூர்யா குட்டி குட்டி ரசிகர்கள்லாம் சூர்யாவுக்கு இருக்காங்க. அவங்களுக்காக அந்த படத்தை வந்து லிங்குசாமி ரீஎடிட் பண்ணியிருக்கதா வந்து அவர் சொல்லியிருந்தார். இந்த அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்னா, படத்தில் வந்து இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷத்துக்கு முன்னாடி பெருசாக கமர்ஷியலாக ஓடின படம் ஒன்று நம்ம திருப்பி பார்த்தோம்னா அங்கங்கே கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருக்குல்ல, ஷார்ட்லாம் கொஞ்சம் பழசாக தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த படத்தில் அது இல்லவே இல்லை. சந்தோஷ் சிவனோட கேமரா வந்து அவர் ஏன் கேரியரோட உச்சத்தில் இருக்கார் சந்தோஷ் சிவன் அப்படின்னா அந்த படம் பார்த்தா அவங்களுக்கு புரியும். இன்னும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஷார்ட்ஸ் எல்லாமே, அவ்வளோ அல்டிமேட்டாக கேமரா ஒர்க்கை பண்ணியிருக்காரு. அடுத்து பாடல்கள் நம்ம யுவன் சங்கர் ராஜாவுக்கு வரலாம். யுவன் சங்கர் ராஜா பிச்சு பெடல் எடுத்த படம் இப்பவும் பார்க்கும்போது அதே எனர்ஜி, அதே வைப்ரேஷன் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்தளவுக்கு ஒரு அற்புதமானது. அப்புறம் லிங்குசாமி எல்லோருக்கும் ஒரு மிக பிடித்த ஒரு படைப்பாளி, ஒரு நல்ல படைப்பாளி. என்ன சொல்கிறது, முதல் படமே ஆனந்தம். அதுக்கு முன்னாடி அதே சாயலில் ஒரு படம் வந்துடுச்சு, அதனால் அந்த படம் ஓடாதுன்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனால் அதையும் தாண்டி அந்த படத்தில் எமோஷ்னல் ரைட்டிங் அப்படி கொடுத்துருப்பாரு. அப்படி ஒரு அடுத்து ரன்னு அப்படி அப்படி வந்து அவர் கொடுத்த படங்கள் எல்லாமே அல்டிமேட் ரகம். அவர் ஒரு பாஷா மாதிரி ஒரு படம் கொடுக்க விரும்பி தான் அந்த அஞ்சான் பண்ணியிருந்தார். சொன்ன போல வீழ்த்தப்பட்ட படம் இல்லையா அது. அதனால் இந்த படத்துலேயும் இப்போ பார்க்கும்போது லிங்குசாமியோட அருமை வந்து நமக்கு புரியுது. ஒவ்வொரு காட்சியை அவர் ஸ்டேஜிங் பண்ண விதம்லாம் அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருந்துச்சு. இன்னும் நிறைய படங்களை அவர் எடுக்கக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த அஞ்சான் படம் கொடுக்கும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து நம்புகிறோம். இன்னும் நிறைய படங்களை அவர் கொடுப்பார் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையை வர வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தோட வெற்றி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்புகிறோம். அப்புறம் சமந்தாவுடைய எப்படி சொல்கிறது, அவங்களுடைய அழகை புகழ்றதா இல்லை அவங்களோட நடிப்பை புகழ்றதான்னு தெரில. அப்படி சும்மா அவ்வளோ அழகாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க படத்தில். பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு எனர்ஜி இளைஞர்களுக்கெல்லாம். ஆகா, இது 2K இளைஞர்கள் கூட இப்போ அவங்க மேலே ஒரு பெரிய கிரேஸ் வரும். அந்த அளவுக்கு அவங்க சூப்பராக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் எல்லாமே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. வில்லனாக நடித்த நடிகர்கள் எல்லாம். முக்கியமாக இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு விமர்சனம் அந்த படம் மேலே இருந்துச்சு. என்னென்னா, அந்த படத்தில் காமெடி கொஞ்சம் பெருசாக ஒர்க் ஆகலை அப்படின்ட்டு இருந்துச்சு. அதை என்ன பண்ணிட்டாங்க, சூரி கேரக்டரே படத்துலேருந்து தூக்கிட்டாங்க. அதாவது சூர்யா தான் படத்தில் இருக்கார், சூரி இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷத்துக்கு மேலே எடிட் பண்ணுற சூரியோட போர்ஷன் மொத்தமே போயிடுச்சு. பாட்டை அப்படி பறக்குது மின்னல் மாதிரி, அப்படி ஆரம்பிச்சு அப்படி டமால் முடியுது. மிஸ் பண்ணிடுறாங்க. நல்ல தேட்டரில் சவுண்ட் குவாலிட்டி இருக்க தேட்டரில் போய் பாருங்கள். அந்த படம் மறுபடியும் உங்களை என்கரேஜ் பண்ணோம். நீங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.